ஐம்பத்தி ஐந்து வருடத்திற்கு முன்பு நடந்ததை தோண்டி எடுத்த அண்ணாமலை முதல்வருக்கு இடியாய் விழுந்த செய்தி. இது எப்படி அண்ணாமலை கையில் சிக்கியது? மும்மொழி கொள்கை குறித்த விவாதம் தற்பொழுது தமிழக அரசியல் களத்தில் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் உட்பட திமுகவினர் மிக கடுமையாக மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசி வரும் நிலையில் ஐம்பத்தி ஐந்து வருடத்திற்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை தோண்டி எடுத்து வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அம்பலப்படுத்தியுள்ளது திமுகவுக்கு இடியாய் விழுந்துள்ளது. குறிப்பாக தற்பொழுது மும்மொழி கொள்கை விவகாரத்தில் மத்திய அரசுக்கு எதிராக திமுக, அதிமுக, விஜய், சீமான் என இவர்கள் அனைவரும் கடுமையாக எதிர்த்து குரல் கொடுத்துள்ள நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை, விஜய், எடப்பாடி, சீமான், முதல்வர் மு க ஸ்டாலின் எல்லோரும் ஒன்றாக வாங்க, மும்மொழி கொள்கை விவகாரத்தில் பாஜக மக்கள் பக்கம் இருக்கோம், பார்த்துக்கலாம் என்று சவால் விடுத்து பேசியுள்ளார். குறிப்பாக தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் எதிர்ப்பு அதிகரித்து வரும் இந்த சூழலில் அதை திசை திருப்புவதற்காக திமுக கையில் எடுத்துள்ள ஆயுதம்தான் மும்மொழி கொள்கை. ஆனால் அவர்கள் விரலை வைத்து அவர்கள் கண்ணை குத்துவது போன்று சுமார் ஐம்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வை ஆதாரத்துடன் எடுத்து வந்து அண்ணாமலை செய்த சம்பவம்தான் திமுகவை திக்கு முக்காட வைத்துள்ளது. மும்மொழி கொள்கை குறித்து பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலை, பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கணையாழி என்கின்ற தமிழ் பத்திரிகை ஒன்றிற்கு பேட்டி அளித்ததை சுட்டிக்காட்டி, அந்த பேட்டியில் தமிழகத்தில் நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம், எப்போது என்றால் இந்தியா முழுவதும் உள்ள மற்ற மாநிலங்கள் முன்னோடி கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது தமிழ்நாட்டிலேயும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ் பத்திரிகை ஒன்றுக்கு அண்ணாதுரை தமிழ் பத்திரிகை பேட்டியில் தெரிவித்ததை ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தியுள்ள அண்ணாமலை, இன்று தமிழ்நாட்டில் பக்கத்து மாநிலமான கேரளாவில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் புத்தகம் உள்ளது, மலையாளம் இருக்கிறது, ஆங்கிலம் இருக்கிறது, பக்கத்து மாநிலங்களிலேயே இப்படி பல்வேறு மொழிகளை கற்கும் வசதிகள் உள்ளது. அந்த வகையில் பக்கத்து மாநிலங்கள் எல்லாம் கல்வியில் முன்னேறி கொண்டிருக்கையில் தமிழ்நாட்டில் உள்ள மாணவ செல்வங்கள் வாழ்க்கையை கூறு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என தெரிவித்த அண்ணாமலை, தமிழக மாணவர்கள் எல்லாம் மேலே வருவதற்கு வாய்ப்பே இல்லாமல் அரசு பள்ளியில் தள்ளி விட்டுவிட்டு அவர்களுக்கு ஏறி வருவதற்கு ஏணியும் கொடுக்காமல் கயிறும் கொடுக்காமல் அந்த மாணவர்கள் யாருக்கோ கூலிகளாக கொத்தடிமைகளாக வேலை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை இந்த அண்ணாமலை நிச்சயம் எதிர்ப்பான், தமிழக பாஜக எதிர்க்கும் என்று தெரிவித்துள்ளார் அண்ணாமலை.
உங்கள் Dinaseval.